ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கனில் எப்படி கட்லெட் செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும் மாலை நேர உணவு இது. சில நேரங்களில் சிக்கன் சேர்த்து செய்யும்போது சிக்கனின் சுவை தெரியாமல் பிள்ளைகள் வந்து சாப்பிடும்போது மாவு போல் கட்லெட் இருக்கும். ஆனால் இந்த முறையில் செய்து பார்த்து சிக்கனின் பாருங்கள், சிக்கன் சுவையுடன் அருமையாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, எலும்பில்லாத சிக்கன் அரை கிலோ வாங்கிக்கோங்க. அது கூட உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் 2 டீஸ்பூன், மசாலாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், தயிர் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், மல்லி இலை, பிரெட் கிராம்ஸு, முட்டை 1, எண்ணெய், உப்பு. இது எப்படி செய்கிறது அப்படின்னா, குக்கரில் சிக்கன், உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள், மசாலாத்தூள், தயிர், உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி சேர்த்து 2 விசில் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயத்து கூட வேக வச்சு எடுத்த சிக்கன், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணீர் விட வேண்டாம், நல்லா வதக்கிக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து சேர்த்து நல்லா வதக்கணும். பிறகு சிக்கனை தனியாக எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விருப்பமான உங்களுக்கு என்ன ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து அதை வந்து ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை மற்றும் பிரெட் கிராம்பில் பிரட்டி தவாவில் சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணும்போது உருளை மற்றும் சிக்கனின் சத்துக்கள் வந்து குறையும். அதனால் தவாவில் பிரட்டி பிரட்டி எடுத்திங்கன்னா சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தோடனே மாலை நேர டிஃபனாக இதை கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.